வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியின் நீதி கோரிய போராட்டம், யாழ் பல்கலைக்கழகம் ஆதரவு. பதவி மோகத்திற்காக தமிழ் மக்களின் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டாம். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. கனடாவின் எல்லை பாதுகாப்பு கரி ஆனந்த சங்கரியின் சட்டம் மூலம். மட்டக்களப்பின் புதிய அபிவிருத்தி குழு தலைவராக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி. சிஐடியில் இருந்து வெளியேறினார் தயாஸ்ரீ ஜெயசேகர எம்பி. திருகோணமலை கடற்பரப்பில் கடற்றொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம், அவசர அறிக்கை கோரும் அமைச்சர். புடினுடன் முக்கிய பேச்சுவார்த்தை, ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியின் நீதி கோரிய போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தனது ஆதரவை வழங்குவதாக அதன் தலைவர் லகிர்தர் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக முன்றலில் இடம்பெற்ற போராட்டம் ஒன்றினை தொடர்ந்து வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு சர்வதேச கண்காணிப்பு மற்றும் நியமங்களுடன் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தி நாளை காலை 10 மணியளவில் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. நிச்சயமாக எமது ஆதரவுகளை நாம் வழங்குவோம். செம்மணி மனித புதைகுழியானது தமிழினத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சினையில் இதுவும் ஒன்று. யுகத்தில் காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதி இதுவரை நிலைநாட்டப்படவில்லை. இவ்வாறான சூழலில் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து 7 மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டுள்ளன. ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக சிவில் சமூகமாக இணைந்து இதற்கான போராட்டத்தினை நிச்சயமாக முன்னெடுப்போம் எனவும் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்புகளும் தங்களுடைய ஆதரவுகளை நல்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல்வாதிகள் பதவி மோகத்திற்காக தமிழ் மக்களின் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டாம் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி. ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். தற்போது சில கட்சிகள் இணைந்து தமிழீழம் என்ற பெயரில் இல்லாமல் வேறொரு பெயரில் கூட்டணி அமைத்துள்ளார்கள். அவர்களிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது, தயவு செய்து பதவிக்காக உங்களை விற்காதீர்கள், மக்களுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று என தெரிவித்துள்ளார்.
நான் ஜனாதிபதிக்கு முறையிட்டு, ஜனாதிபதி சரி எல்லாரும் பாருங்க பண்ணி சொல்லி ஜனாதிபதி எல்லா கட்சிக்காரரும் வந்தார்கள். ஒரு கட்டத்தில் ஜனாதிபதி சொன்னார், அங்கே நேரம் 70,000. நான் என்ன பேசுகிறீர்கள்? அங்கே ஒரு எண்ணம் குறைஞ்ச 3 லட்சம் மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். இதைத்தான் சொன்ன உடனே சத்தம் போட்டான் தமிழில், what nonsense I talking, what nonsense I okay. நான் 350 3500 பேருக்கும் சாப்பாடு அனுப்புவேன், துண்டு விட்டு சண்டை பிடிக்க சொல்லி தமிழில் சொல்லி போட்டு போனவர். அந்த நேரம் இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களை காப்பாற்றிக்கலாம், நல்ல சுகமாக காப்பாற்றிக்கலாம். ஆனர்லேருந்து முல்லைத்தீவு போகும் வரைக்கும் கடற்கரை வந்த லகுன் பக்கம் எத்தனையோ அவுட்லெட் இருக்கு என்ன, அப்படி எத்தனையோ ஆயிரம் மக்கள். கடவுளே, அந்த மக்கள் பட்ட துன்பம், பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை, இப்போ பால் இருந்தால் சீனி இல்லை, சீனி இருந்தால் பால் இல்லை, சாப்பாடு இருந்தால் ஆள் இல்லை.
ஆள் இறந்தவர் பற்றி பார்த்தால் குடலுக்கு ஒன்றும் இல்லை. இப்படியான நிலைமையில் இருந்த மக்களை கைவிட்டுட்டு வந்து இப்போ ஒரு பதவிக்காக ஒன்று சேர்ந்துட்டோமா? நான் யார் யாருன்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு தெரியும்.
முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் இருவருக்கு எதிரான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றில் 2025 ஜூலை 7 அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. வர்த்தக அமைச்சராக இருந்த காலத்தில் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ சதோச ஊழியர்களை உத்தியோகபூர்வ கடமைகளுக்கு பதிலாக அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி பொது வளங்களை தவறாக பயன்படுத்தினார். இதன் காரணமாக அரசுக்கு பாரிய நிதி இழப்பு ஏற்பட்டதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இடம்பெற்ற விசாரணையின் போது பிரதிவாதிகள் மூவரும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். கனடாவின் எல்லை பாதுகாப்பு குறித்து கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி சட்டமூலம் ஒன்றை தாக்கல் செய்யவுள்ளார். இது கனடாவின் எல்லை பாதுகாப்பை உறுதி செய்யும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை விளக்கும் முக்கியமான சட்ட முன்மொழிவாகும். இந்த புதிய சட்ட மூலத்தின் மூலம் கனடா எல்லை சேவைகளுக்கான நிறுவனத்துக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்படும். சட்டவிரோத பொருட்கள் மற்றும் திருடப்பட்ட கார்கள் கொள்கலன் வழியாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றதா என்பது குறித்து ஆராய்வதற்காகவே இந்த கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட உள்ளது. அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்படும் போதை மருந்துகள் மற்றும் சட்டவிரோத பொருட்களை காரணம் காட்டி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனேடிய இறக்குமதிகளுக்கு மேலதிக வரிகளை விதித்திருந்தார். இந்த நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த கனேடிய அரசாங்கம் போதுமான நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்பதை காட்டும் விதமாக கரி ஆனந்த சங்கரியின் சட்ட மூலம் உள்ளது. மட்டக்களப்பின் புதிய அபிவிருத்தி குழு தலைவராக தேசிய மக்கள் சக்தி அரசின் அமைச்சரான மாத்தறையைச் சேர்ந்த சுனில் ஹந்துனெத்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் தலைமையில் எதிர்வரும் 11ஆம் திகதி மட்டக்களப்பில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு முன்னோடியான ஓர் சந்திப்பொன்று நாடாளுமன்ற வளாகத்தில் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் சகிதம் நடைபெற்றது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டம் தொடர்பான அபிவிருத்தி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். சுமார் 3 மணத்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அவர் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகியிருந்தார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெறுதல் மற்றும் சர்ச்சையை கிளப்பிய 323 கொள்கலன் விடுவிப்பு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில் வாக்குமூலம் வழங்கிய பின் மாலை அவர் திணைக்களத்திலிருந்து வெளியேறினார். திருகோணமலை கடற்பரப்பில் இடம்பெற்ற சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைக்கு எதிரான ஒரு நடவடிக்கையின் போது ஒரு கடற்றொழிலாளர் சுடப்பட்டதாக கூறப்படும் வன்முறை மோதல் தொடர்பாக இலங்கை கடற்படையிடமிருந்து உடனடி மற்றும் விரிவான அறிக்கையை இலங்கை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கோரியுள்ளார். குறித்த கடற்றொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பாக அமைச்சர் முழுமையான விசாரணைக்கு உடனடியாக அழைப்பு விடுத்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகரன் கடற்படையினர் தங்கள் கண்டுபிடிப்புகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அறிக்கையின் முடிவுகளின் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கை தீர்மானிக்கப்படும் என்றும் கடற்றொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக ஜூன் 3ஆம் தேதியன்று கடற்படை குழு ஒன்று பணியில் ஈடுபட்டிருந்ததை கடற்படை பேச்சாளர் தளபதி புத்திக சம்பத் உறுதிப்படுத்தினார். தளபதி சம்பத் கூற்றுப்படி ஒரு கடற்றொழில் படகு சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டுவரப்பட்டுக் கொண்டிருந்த போது மேலும் பல படகுகள் கடற்படை படகை அணுகின. இந்த படகுகளிலிருந்து வந்த நபர்கள் கடற்படை படகிலேறி கடற்படை வீரர்களை தாக்கி தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை விடுவிக்க முயன்றதாக கூறப்படுகின்றது. மோதல் தீவிரமடைந்த போது ஒரு நபர் கடற்படை அதிகாரியிடமிருந்து துப்பாக்கியை பறிக்க முயன்றதால் ஒரு போராட்டம் ஏற்பட்டதாகவும் அப்போது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சம்பவத்தில் காயமடைந்த 2 கடற்படை வீரர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் உடனடி மற்றும் முழுமையான விசாரணைக்கான அமைச்சரின் அழைப்பு நிலைமையின் தீவிர தன்மையை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் அமைதி ஏற்பட வாய்ப்பே இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதன் பின்னர் தமது சமூக ஊடக பக்கத்தில் ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். சுமார் 1 மணி 15 நிமிடங்கள் நீண்ட உரையாடலில் ரஷ்யாவின் விமான தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய அண்மைய ட்ரோன் தாக்குதல் குறித்து அவர்கள் விவாதித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யாவின் விமானப்படைக்கு உக்ரைன் ஒரு பேரதிர்ச்சி தரும் அடியை அளித்த நிலையில் புடின் தற்போது பழிவாங்கும் நோக்கில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா மீது உக்ரைனிய தாக்குதலை உக்ரைன் முன்னெடுத்ததை அடுத்து உடனடியாக ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளதும் இரு நாடுகளுக்கும் இடையேயான மறைமுக தொடர்பை அம்பலப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. புடினுடன் இடம்பெற்ற ஒரு நல்ல உரையாடல், ஆனால் உடனடி அமைதிக்கு வழிவகுக்கும் உரையாடல் அல்ல என்று ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். அது மட்டுமன்றி உக்ரைன் அளித்த அதிர்ச்சி வைத்தியத்திற்கு பதிலடி உறுதி என புடின் குறிப்பிட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் இதுவரை எதிர்கொள்ளாத உக்கிர தாக்குதலை முன்னெடுக்க ரஷ்யா தயாராகி வருவதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அப்படி ஒரு பழிவாங்கும் தாக்குதல் தேவையற்றது என ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.